காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 168. உணவும் அதனுடன் தொடர்பு கொண்டோரும். இப்படி கதை போகிறது. இதிலே நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், சாப்பாட்டோடு சம்பந்தப்பட்டவர்களின் குணதோஷங்கள் சாப்பிடுகிறவனை பாதிக்கின்றன என்பதே. அந்த குரு மாதிரியே நாமும் தெரியாத்தனத்தால் தான் தோஷமுள்ளவர்களின் சம்பந்தம் கொண்டதை சாப்பிடுகிறவர்களாய் இருப்போம். உங்களை ஒருத்தர் சாப்பிட கூப்பிடுகிறார், அல்லது ஹோட்டல் கேன்டீன் எதிலாவது எவனோ சமைத்து எவனோ சர்வ் பண்ணுவதை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள் என்றால் இவர்களுடைய குணம் என்ன, தோஷம் என்ன என்று உங்களுக்கு தெரிந்திருக்க முடியாதுதான். ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் நாம் சாப்பிடுவதால் அந்த மகானை பகவான் மன்னித்து நல்ல புத்தியை தந்தது போல் நமக்கும் பண்ணிவிடுவான் என்று நினைத்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட மகானையும் கூட ஒரு நாளெல்லாம் அன்னதோஷம் சறுக்கித்தான் விட்டது. அவரே சிஷ்யன் சொத்தை அபகரிக்கிற பாபத்தை முதலில் செய்யத்தான் செய்தார் என்றால் அவர் மாதிரி இல்லாமல் சாதாரண ஆசாமிகளாக உள்ள நம் கதி இதைவிட எவ்வளவோ மோசமாகும் என்றுதான் அறிவு பெற வேண்டும். தெரியாமல் தான் அநேக தப்பு பண்ணுகிறோம், வாஸ்தவம். ஆனால் தெரிவிக்கிறதற்குத்தான் சாஸ்திரங்கள் இருக்கின்றனவே, அவற்றை ஏன் பார்க்கக்கூடாது? நமக்கு அநேக விஷயங்கள் சுயமாக தெரியாதபடி ஈஸ்வரன் நம் கண்ணை மூடித்தான் வைத்திருக்கிறான் என்றாலும் அவனே கண்ணை திறக்க பண்ணுவதற்காக அநேக மகான்கள் மூலம் சாஸ்திரங்களையும் கொடுத்திருக்கிறான் அல்லவா? வேற எத்தனையோ காரியங்களை செய்யும் நாம், கண்ட கண்ட விஷயங்களை படிக்கும் நாம், நாம் செய்ய வேண்டியது என்ன, செய்ய வேண்டாதது என்ன என்று ஈஸ்வர ஆக்ஞையாக பெரியவர்கள் கொடுத்திருக்கிற தர்ம சாஸ்திரங்களை பார்க்க மாட்டேன் என்று இருந்து கொண்டே தர்மா தர்மம் தெரியாமல் தப்பு பண்ணினதற்காக பகவான் தண்டிப்பானா என்று கேட்டால் அது நியாயமே இல்லை. இதுவரையில் உங்களுக்கு தெரியாவிட்டாலும் இதோ இப்போது உங்களுக்கு நான் சொன்னதிலிருந்து ஆகாரத்தினால் எப்படி குணதோஷங்கள் உண்டாகின்றன என்று தெரிந்துவிட்டதல்லவா? அதனால் இதுவரை ஆகார சுத்தத்தை பார்க்காததற்காக உங்களை பகவான் மன்னித்திருந்தாலும் இனிமேலே மன்னிக்க மாட்டான். இன்னொரு ஆர்கியூமெண்ட் கூட, தொற்று நோய்க்காரன் என்று தெரியாமல் ஒருத்தனுடன் பழகினாலும் தெரியாதவனாச்சே என்று நோய் கிருமி இவனை விட்டுவிடுகிறதா? அந்த கிருமி நம் கண்ணுக்கு தெரியாமல் மைக்ரோஸ்கோப்புக்கு தெரிகிறதென்றால் மைக்ரோஸ்கோப்புக்கும் தெரியாமல் ஞானிகளுக்கே தெரிகிறவைதான் மானசீக பரமாணுக்கள், நல்ல கெட்ட எண்ணங்களின் வெளி ரூபங்கள். இதுகளும் கிருமி மாதிரிதான், தெரிந்தவனா தெரியாதவனா என்று பார்க்காமல் பரவுகின்றன என்று ஆர்கியூமெண்ட். சுத்தமான ஆகாரம் என்பது இரண்டு விஷயங்களை பொறுத்தது. ஒன்று, ஆகாரமாக ஆகிற வஸ்துக்கள், தானியம், காய்கறி முதலான பதார்த்தங்கள் சுயமாக சுத்தமானவையாய் இருக்க வேண்டும் என்பது. அதாவது வெங்காயம், முள்ளங்கி மாதிரி மனசை கெடுக்கிறவையாக அவை இருக்கப்படாது.
இதை பற்றி அப்புறம் சொல்கிறேன். இரண்டாவது, இந்த ஆகாரம் நம் இலையில் வந்து விழுகிற வரையில் அதில் சம்பந்தப்பட்டவர்கள் சுத்தர்களாய் இருக்க வேண்டும். இந்த இரண்டாவது அம்சத்தை எம்பசைஸ் செய்வதற்காகத்தான் ராஜா குரு கதை சொன்னேன். ஏற்கனவே உள்ள கதைதான். ஒரு விஷயத்தை ஓவராகவே மிகைப்படுத்தி சொன்னால்தான் அதில் உரிய அளவுக்காவது கவனம் செலுத்துவார்கள் என்கிற ரீதியில்தான் இந்த கதை உண்டாகி இருக்கிறது என்று தோன்றலாம். கதையில் குருவுக்கு போட்ட போஜனத்தோடு முதல் சம்பந்தம் உள்ளவர்கள் அதை சமைத்து பரிமாறின அரண்மனை சிப்பந்திகள். இரண்டாம் சம்பந்தம் குருவுக்கு பிக்ஷை பண்ண நினைத்த ராஜாவுடையது. மூன்றாவதாகத்தான் திருடனின் சம்பந்தம் அதற்கு வருகிறது. அவனுடைய எண்ணம் அதில் ஒட்டி கொண்டிருந்ததென்றால் அதோடு இன்னும் நாலாம் ஐந்தாம் சம்பந்தம் உள்ள மளிகை கடைக்காரன், விவசாயி ஆகியவர்களின் குணதோஷமும் அதிலே ஒட்டி கொண்டுதானே இருக்கும். இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி சாப்பிடுவதென்றால் பட்டினிதான் கிடக்க வேண்டும் போல தோன்றுகிறது. ரிஷி மூலம் நதி மூலம் என்கிற மாதிரி நாம் சாப்பிடுகிற அரிசியை, கடுகை, வெண்டைக்காயை எவன் எப்படி பயிர் பண்ணி எவன் எப்படி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்தான் என்றெல்லாம் ஆராய்ந்து கொண்டிருக்க முடியுமா? முடியாதுதான். இதனால் தான் சாஸ்திரத்திலேயே வஸ்துவுக்கே உள்ள நேர் தோஷத்தை கவனிக்க சொல்லிவிட்டு அதில் சம்பந்தப்பட்டவர்களில் மற்றவர்களை ஓரளவு தள்ளிவிட்டு கடைசியில் அதோடு சம்பந்தப்படுகிற இரண்டு பேரை மட்டும் முக்கியமாக கவனிக்க சொல்லியிருக்கிறது. கச்சா பொருளாக அரிசி, மற்ற தானியங்கள், காய்கள் முதலானவை எங்கே இருந்து வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். நாம் காசு கொடுத்து அதை வாங்குகிற போது இப்படி அதற்காக நாம் ஒரு தியாகத்தை பண்ணிவிடுவதால் அதில் படிந்திருக்கிற மானசீக பரமாணுக்கள் நம்மை தொடாது. அல்லது நம் சொந்த வயலிலோ நாம் இருக்கிற வீட்டு தோட்டத்திலோ அவை விளைந்து வருகிற போது அதன் பொருட்டு நாமே செலவழிக்கிறோம், உழைக்கிறோம், நம் எண்ணத்தையும் கவனத்தையும் கொடுக்கிறோம் என்பதால் அவை ராவாக உள்ளபோது நம்மை பாதிக்காது என்று வைத்து கொள்ளலாம். ஆனாலும் பச்சை தானியத்தையும் கரிகாயையும் நாம் புஜிப்பதற்கு யோகியதையாக வேக வைத்தோ பொரித்தோ அரைத்தோ சாப்பாடாக ஆக்கும் சமையல்காரன் யார்? அப்புறம் அதை எடுத்து நமக்கு பரிமாறுவது யார் என்று பார்த்துக்கொள். இந்த இரண்டு பேர் சாத்வீகமாக இருந்தால்தான் அந்த ஆகாரம் நம் சித்தத்துக்கு நல்லது செய்யும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. கெட்டியாக இருக்கிற தானியத்திலும் பச்சை கரிகாயிலும் விவசாயி, வியாபாரி ஆகியவர்களுடைய எண்ணம் இம்ப்ரெஸ் ஆவதை விட சமையற்காரர், பரிசாரகர் ஆகியவர்களின் எண்ணம் வெந்து குழைந்த ஆகாரத்தில் நன்றாக பதிந்துவிடும் என்று வேண்டுமானால் வைத்து கொள்ளலாம். கெட்டதைப் போலவே நல்லதும் ஆகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்களை பொறுத்து உண்டாகிறதும் உண்மைதான். பழங்காலத்தில், அதாவது பிராமணர்கள் உத்தியோகத்துக்கு போக ஆரம்பித்ததற்கு முந்தி அவர்கள் தானமாகத்தான் எல்லாமே பெற்று வந்தார்கள். அரிசி வாங்கக்கூட அவர்களுக்கு ஐவேஜி கிடையாது. ஆனாலும் அவர்களுக்கு தானம் பண்ணினவர்கள் மரியாதையோடும் பிரியத்தோடும் அர்ப்பணம் பண்ணினதால் அந்த நல்ல எண்ணத்தின் சக்தியில் வஸ்துக்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்டிருக்கக்கூடிய தோஷம் நியூட்ரலைஸ் ஆகி இருக்கிறது. கதை ராஜாவும் பக்தியோடு தான் அர்ப்பணம் செய்தான். ஆனால் அந்த ஆகாரம் ஏன் மகானின் புத்தியை கெடுத்தது?
ஏனென்றால் ராஜ தர்மப்படி யாரும் உரிமை கோராதது விலை கொடுத்து வாங்காவிட்டாலும் ராஜாவை சேரலாம். ஆயினும் உரிமை உடைமை இதுகளே இல்லாத சத்புருஷர்களின் தர்மத்தோடு அது ஒட்டாது. இதிலே இன்னொன்று, நில சொந்தக்காரன், உழவன் ஆகியவர்களிலிருந்து ஆரம்பித்து ஆகாரத்தை பரிமாறுகிறவர் வரையில் பொதுவாக எல்லாரும் சாமானிய ஜனங்களுக்குள்ள சாமானிய குணதோஷங்கள் உள்ளவர்களாகவே இருப்பார்கள். சற்று முன் சொன்னார் போல இதில் நல்லதும் கெட்டதும் ஒன்றையொன்று நியூட்ரலைஸ் செய்து கொண்டு விடும் என்றே வைத்து கொள்ளலாம். ஆனாலும் கதையிலே சாதாரணமாக எவரும் செய்யக்கூடிய தோஷமாக இல்லாமல் எங்கேயோ எவனோ செய்கிற பெரிய குற்றமாகவே உள்ள திருட்டு என்கிற மகா தோஷமும் சேர்ந்திருக்கிறதல்லவா? அதை ராஜாவின் நல்லெண்ணம் கூட நியூட்ரலைஸ் செய்ய முடியாதுதான். குருவின் தபசும் அதற்கு அரை நாளாவது அடங்கித்தான் போயாக வேண்டியிருந்திருக்கிறது. பழைய காலத்தில் சாதாரணமாக பொது ஜனங்களின் குணத்தில் நல்லது ஜாஸ்தி இருந்தது. அப்படி இருந்தபோதே அதில் எங்கே கெடுதல் இருந்துவிடுமோ என்பதால் ஆகார சுத்தியில் அதில் சம்பந்தப்பட்டவர்களின் சுத்தத்தையும் கவனி என்று ரூல் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். இப்போது நம் நாளில் சொல்ல வருத்தமாகத்தான் இருக்கிறது. சாஸ்திரங்களை விட்டு மனம் போனபடி பண்ணுவது என்று நாம் எதற்கும் துணிந்து காரியங்களை செய்து வருவதில் நல்லது கெட்டதுகளை நிறுத்து பார்த்தால் ஒன்றுக்கொன்று நியூட்ரலைஸ் ஆகாமல் கெட்டதுதான் தூக்கலாக நிற்கும் என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. அதனால் நல்லதில் போக வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருந்தால் ஆகார விஷயத்தில் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும். பக்குவம் பண்ணாத பச்சை வஸ்துக்களை கூட சராசரி தப்பு தண்டாக்களை விட ஜாஸ்தியாக பண்ணினவர்களிடமிருந்து வாங்காமல் இருக்க பார்க்க வேண்டும். ஸ்மகிள் பண்ணினது, பிளாக் மார்க்கெட்காரனுடையது இவையெல்லாம் கூடாது. சமைக்கிறவர் பரிமாறுகிறவர் இரண்டு பேரும் யார் என்று பார்த்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியமாகும். பொதுவாக சொல்கிறது என்னவென்றால், ஒரு தாயாரோ பத்தினியோ சமைத்து பரிமாறுகிறார்கள் என்றால் அதை போஜனத்துக்கு யோக்கியமான சாத்வீக ஆகாரம் என்று வைத்து கொள்ளலாம் என்பதே. அவளுடைய பொது குணம் பொல்லாததாக இருந்தாலும் கூட புத்திரனிடம் பதியிடம் மட்டும் பிரியமே வைத்து அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவளாகத்தான் இருப்பாள். ஆதலால் அவள் கை அன்னம் சாத்வீகமானது என்று வைத்து கொள்ளலாம் என்று ஏற்பட்டிருக்கிறது.